வணக்கம். உங்க பிளட் பிரஷரை கண்ட்ரோல் பண்ண அதுவும் ரொம்ப சுலபமா டேஸ்டியா ஒரு வழி இருக்கு. அதுவும் சயின்ஸ் படி நிரூபிக்கப்பட்ட ஒரு வழி. ஆச்சரியமா இருக்கா? இன்னைக்கு நாம அத பத்தி தான் பார்க்க போறோம். நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த் கொண்டு வந்த இந்த டேஷ் பிளான் அப்படின்னா என்ன, அது எப்படி வேலை செய்யுதுன்னு வாங்க நம்ம ஒன்னா சேர்ந்து தெரிஞ்சுக்கலாம்.
சரி, முதல்ல நாம ஏன் இந்த விஷயத்தை பத்தி பேசணும், எதுக்காக இதை புரிஞ்சுக்கணும்னு பார்க்கலாம். பாருங்க, ஒரு பிரச்சனையோட ஆழம் தெரிஞ்சாதான் அதுக்கான தீர்வு நோக்கி நாம ஒரு நம்பிக்கையோட போக முடியும், இல்லையா?
மூணுல ஒருத்தர். இந்த நம்பரை பாருங்க. இது வெறும் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அமெரிக்காவுல இருக்கிற ஒவ்வொரு மூணு பெரியவங்கள்ல ஒருத்தருக்கு ஹை பிளட் பிரஷர் இருக்குன்னு நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த் சொல்லுது. அப்போ இது எவ்ளோ பெரிய ஒரு பொதுவான பிரச்சனையா இருக்குன்னு இப்போ உங்களுக்கு புரியுதா?
அப்போ இந்த உயர் ரத்த அழுத்தம், அதாவது ஹைப்பர் டென்ஷன்னா என்ன? சிம்பிளா சொன்னோம்னா, நம்ம ரத்த குழாய்கள்ல ரத்தம் ரொம்ப அதிக ஃபோர்ஸோட, ஒரு அழுத்தத்தோட போயிட்டே இருக்கிறது தான். இதுல என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, இதுக்கு பெரும்பாலும் எந்த அறிகுறியுமே வெளியே தெரியாது. அதனால தான் இத ஒரு சைலண்ட் கில்லர் இல்லைன்னா அமைதியான ஆபத்து அப்படின்னு சொல்றாங்க.
பொதுவா பிபி செக் பண்ணும்போது நூத்தி நாற்பது பை நைன்டி அப்படின்னு இருந்தா அதை ஹைப்பர் டென்ஷன்னு சொல்றாங்க. இதுல இந்த மேல இருக்கிற நம்பர் உங்க இதயம் துடிச்சு ரத்தத்தை வெளியே தள்ளுறப்ப இருக்கிற அழுத்தம். கீழே இருக்கிற நம்பர் உங்க இதயம் ரெஸ்ட் எடுக்கிறப்ப இருக்கிற அழுத்தம். இந்த ரெண்டு நம்பருமே சரியான அளவுல இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, பிரச்சனையோட தீவிரத்தை நாம இப்ப புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நாம எல்லாரும் ஆவலா காத்துட்டு இருக்கிற அந்த சொல்யூஷன் பார்ட்டுக்கு வருவோம். இது ஏதோ கேட்டுக்கிட்ட கதை இல்ல. முழுக்க முழுக்க சயின்டிபிக் ரிசர்ச் மூலியமா நிரூபிக்கப்பட்ட ஒரு தீர்வு.
அதுக்கு பேர் தான் டேஷ் உணவு திட்டம். இந்த டேஷ்க்கு ஒரு விரிவாக்கம் இருக்கு, Dietary Approaches to Stop Hypertension, அதாவது உயர் ரத்த அழுத்தத்தை நிறுத்தக்கூடிய உணவு முறைகள். அதோட பேர்லயே அதோட நோக்கம் என்னன்னு தெளிவா இருக்கு பாருங்க.
இது ஏதோ நீங்க இன்டர்நெட்ல பாக்குற ஒரு சாதாரண டயட் பிளான் கிடையாது. அமெரிக்காவோட டாப் ஹெல்த் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதாவது National Institute of Health, National Heart Lung and Blood Institute மாதிரி பெரிய பெரிய அமைப்புகள் தான் இதை உருவாக்கி பல வருஷங்கள் ஆராய்ச்சி செஞ்சிருக்காங்க. சோ இதோட நம்பகத்தன்மை பத்தி நம்ம கவலையே பட தேவையில்ல.
இங்க ரிகார்டோ எலி சொல்றத கேளுங்க. என் டாக்டர் தான் என் பிளட் பிரஷர் கொஞ்சம் அதிகமா இருக்கிறத சொன்னாரு. அதிலிருந்து நான் சாப்பாட்டு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கேன். இத பார்த்து என் பையனும் நான் செய்யறதே செய்ய ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்றாரு. பாத்தீங்களா? இவர மாதிரி நிறைய பேர் இந்த சின்ன சின்ன மாற்றங்களால பெரிய பலனா அடைஞ்சிருக்காங்க. இது நிஜ வாழ்க்கையில வேலை செய்யுதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு.
சரி, அப்போ இந்த டேஷ் டயட்னா உண்மையில என்ன? இதுல என்னதான் சாப்பிட சொல்றாங்க? வாங்க, இப்போ அத பத்தி கொஞ்சம் டீடைல்டா பார்க்கலாம். முதல்ல ஒரு விஷயத்தை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். இது ஏதோ கொஞ்ச நாளைக்கு ஃபாலோ பண்ற ஒரு ஃபேட் டயட் கிடையாது. இது ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்ச். பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள்னு நமக்கு சுலபமா கிடைக்கிற நல்ல உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு பிளான் இது.
இந்த அட்டவணையை ஒரு நிமிஷம் பாருங்க. இது ஒரு இரண்டாயிரம் கேலோரி சாப்பாட்டுக்கான உதாரணம். இதுல முழு தானியங்கள், காய்கறிகள், பழங்கள் இதுக்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. அப்புறம் கொழுப்பு இல்லாத பால் பொருட்கள், சிக்கன், மீன் மாதிரியான உணவுகளை கொஞ்சமா எடுத்துக்க சொல்றாங்க. வாரத்துக்கு சில தடவை நட்ஸு, விதைகள், பருப்பு வகைகள் சாப்பிடலாம். இங்க முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, இதுல கடுமையான கட்டுப்பாடுகள் எதுவும் இல்ல. உங்க தட்டுல இருக்கிற உணவுப் பொருட்களோட விகிதத்தை, அந்த பேலன்ஸை மாத்த சொல்றாங்க, அவ்வளவுதான்.
அப்போ இந்த டேஷ் டயட் எப்படி பிளட் பிரஷரை குறைக்குது? இதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்கு. இந்த டயட்ல இருக்கிற உணவுகள்ல பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம், புரோட்டீன், நார்ச்சத்துன்னு நம்ம ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த தேவையான முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்கு. இந்த சத்துக்கள் எல்லாம் ஒன்னா சேரும்போது அது நம்ம இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது செய்யுது.
சரி, டயட்ல என்னென்ன சாப்பிடணும்னு பார்த்துட்டோம். ஆனா இதுல இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு. அது நம்ம பிளட் பிரஷரை ரொம்பவே பாதிக்குது. அது என்னன்னா சோடியம். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா உப்பு. இப்போ அதோட பங்கு என்னன்னு பார்க்கலாம்.
அப்போ ரிசர்ச்சர்ஸ் ஒரு விஷயத்தை யோசிச்சாங்க. இந்த டேஷ் டயட்டை ஃபாலோ பண்றதோட சேர்த்து உப்பு, அதாவது சோடியம் எடுத்துக்கிற அளவையும் குறைச்சா என்ன ஆகும்? இதோட விளைவு இன்னும் நல்லா இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி அவங்களுக்கு வந்துச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதோட ரிசல்ட் தான் இந்த சார்ட். பாருங்க, நீங்க சாதாரணமா சாப்பிடும்போது பிளட் பிரஷர்ல ஒரு சின்ன குறைவு தான் தெரியுது. அதுவே டேஷ் டயட்டை மட்டும் ஃபாலோ பண்ணும்போது நல்லாவே குறையுது. ஆனா எப்போ டேஷ் டயட்டோட சேர்த்து உப்பையும் குறைக்கிறோமோ அப்போதான் பிளட் பிரஷர் ரொம்ப ரொம்ப நல்லா குறையுது. இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த ரெண்டு விஷயமும் சேரும்போது தான் நமக்கு பெஸ்டான ரிசல்ட் கிடைக்குது.
இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் பாருங்க. ரெண்டுமே டப்பால அடைச்ச தக்காளி தான். ஆனா ஒண்ணுல நூத்தம்பது மில்லிகிராம் சோடியம் இருக்கு, இன்னொன்னுல வெறும் பத்து மில்லிகிராம் தான். பாத்தீங்களா? நம்ம ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி லேபிளை செக் பண்ற ஒரு சின்ன பழக்கம் எவ்ளோ பெரிய வித்தியாசத்தை உண்டாக்குதுன்னு பாருங்க. இது ஆச்சரியமா இல்லையா?
சரி, அப்போ உப்பை எப்படி குறைக்கிறது? அது ஒன்னும் பெரிய கஷ்டமான விஷயம் இல்ல. முதல்ல எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் அதோட நியூட்ரிஷன் லேபிள படிங்க. அதுல சோடியம் எவ்ளோ இருக்குன்னு பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளை வாங்குங்க. டப்பால அடைச்ச பீன்ஸ் மாதிரி விஷயங்களை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நல்ல தண்ணில கழுவிடுங்க. அப்புறம் சாப்பாட்டுக்கு சுவை கூட்ட உப்புக்கு பதிலா மசாலா பொருட்கள், மூலிகைகள், லெமன் ஜூஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். சின்ன சின்ன மாற்றங்கள் தான்.
ஓகே, இப்போ நமக்கு டேஷ் டயட்னா என்ன, உப்பு ஏன் குறைக்கணும்னு எல்லாம் தெரிஞ்சிடுச்சு. ஆனா இத நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றது, எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? வாங்க, உங்க முதல் படிகள் எப்படி இருக்கணும்னு பார்க்கலாம்.
முதல்ல இந்த விஷயத்த நல்லா மனசுல வச்சுக்கோங்க. நீங்க ஒரே நாள்ல எல்லாத்தையும் மாத்திடணும்னு எந்த அவசியமும் இல்ல. இது ஒரு மேரத்தான், ஸ்பிரிண்ட் கிடையாது. மெதுவா சின்ன சின்ன மாற்றங்களா செஞ்சா போதும், அதுதான் நிலைச்சு நிக்கும்.
சரி, அப்போ எப்படி ஆரம்பிக்கலாம்? இதோ ஒரு நாலு சிம்பிளான வழிகள். ஒன்னு, மதிய சாப்பாட்டுல ஒரு காய்கறியும் ராத்திரி சாப்பாட்டுல இன்னொரு காய்கறியும் எக்ஸ்ட்ராவா சேர்த்துக்கோங்க. ரெண்டு, உங்க சாப்பாட்டோட ஒரு பழத்தை சேர்த்துக்கோங்க, இல்லனா ஸ்நாக்ஸை சாப்பிடுங்க. மூணு, உங்க தட்டுல இறைச்சி தான் மெயின் டிஷ்ஷா இருக்கணும்னு இல்ல, அதை ஒரு சைட் டிஷ் மாதிரி நினைச்சுக்கோங்க. நாலு, ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா பழங்கள், உப்பு போடாத நட்ஸ் இல்லனா கேரட் மாதிரி பச்சை காய்கறிகளை சாப்பிடுங்க. பாத்தீங்களா எவ்வளவு சிம்பிளா இருக்கு? இன்னைக்கு இதுல ஏதாவது ஒன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாமே.
இங்க ஜோஸ் ஹென்ரிக்ஸ் என்ன சொல்றாருன்னு பாருங்க. ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, ஏன்னா கெட்ட பழக்கங்களை விடுறது சுலபம் இல்ல. ஆனா இது என் நல்லதுக்கு தான் நான் புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நல்லா சாப்பிடணும்னு நானே முடிவு பண்ணேன். அவர் சொல்றது உண்மைதான். எந்த ஒரு மாற்றமும் ஆரம்பத்துல கொஞ்சம் சவாலா தான் இருக்கும். ஆனா நம்ம ஆரோக்கியத்தை நாம தான் பாத்துக்கணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டா அந்த சவால் கூட ஒரு நல்ல அனுபவமா மாறிடும்.
சரி, நாம இப்போ இந்த பகுதியோட கடைசிக்கு வந்துட்டோம். இப்போ ஒரு கேள்வி உங்களுக்காக. இவ்ளோ விஷயங்களை கேட்டதுக்கு அப்புறம் இன்னைக்கு உங்க ஆரோக்கியத்துக்காக நீங்க செய்ய போற அந்த ஒரு சின்ன மாற்றம் என்ன? ஒருவேளை உங்க மதிய சாப்பாட்டுல ஒரு காய்கறியை சேர்க்க போறீங்களா? இல்ல ஒரு ஆப்பிள ஸ்நாக்ஸா சாப்பிட போறீங்களா? நீங்க எடுக்க போற அந்த முதல் சின்ன ஸ்டெப் என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.